அன்பாலே அழகாகும் வீடு.
அம்மாடி மகா, அதுல 5 லட்ச ரூபா இருக்கு. பத்திரமா கொண்டு போய் பீரோல வச்சிரு.
ம் சரிங்க மாமா.
சரியா சண்முகம், அப்பா வீடு வரைக்கும் போயிட்டு வரேன். சாப்பிட்டுட்டு அப்படியே ஓய்வு எடுத்துட்டு நைட் வரேன்ப்பா. ம் சரிங்கப்பா.
மாமா, அந்த ஓனர் கேசன் வராரு.
வணக்கம் தம்பி, எப்படி இருக்கிய? என்ன சின்ன பிள்ளைத்தனமா லாரி வச்சுக்கிட்டு தரமாட்டேன்னு அடம்பிடிக்கிறிய? ஆ, இதெல்லாம் பெரிய மனுஷ தன்மையா? சட்டுப்புட்டுன்னு லாரி அனுப்பிச்சுடுங்க. வியாபாரம் பார்க்கணுமா வேணாமா? நான் வரேன். யோ, என்னல குரல உசுத்தி பேசுறீங்க? நான் யாருன்னு தெரியும்ல? நான் எவ்வளவு பெரிய தேங்காய் மண்டிக்கு ஓனர் தெரியுமா? ஏய், நீ எவ்வளவு பெரிய கொம்பனா வேணா இருந்துட்டு போ, எங்களுக்கு கொடுக்க வேண்டிய பாக்கியை கொடுற. பெரிய ஓனர் ஓனர்னு அலட்டிக்கிற, பிறகு எதுக்குல எங்களுக்கு பாக்கி வைக்கிற? பெரிய மனுஷ தன்மையா காசு கொடுக்கறது தானே நியாயம்.
இப்ப தரேன் அப்ப தரேன்னு இழுத்தடிக்கிற. ஒழுங்கா பாக்கியை கொடுத்துட்டு உன் லாரி எடுத்துட்டு போ.
ஆமாண்ணே, உங்களுக்கு கொடுத்த கால அவகாசம் முடிஞ்சிருச்சு. எங்களுக்கு தர வேண்டிய பாக்கி 5 லட்ச ரூபாயை கொடுத்துட்டு உங்கள் லாரி எடுத்துகிட்டு போங்க. எங்களுக்கும் தேங்காய் ஒன்றும் சும்மா வந்துடாது. நாங்கள் ஒவ்வொரு தென்னந்தோப்பையும் பாதுகாத்து அதுக்கு உரம் போட்டு தண்ணி ஊற்றி இவ்வளோ தூரம் கொண்டு வந்திருக்கோம். எங்கள் தென்னந்தோப்பில் எத்தனை வேலையாள்கள் வேலை பார்த்துட்ருக்காங்க தெரியுமா? அவங்களுக்கெல்லாம் நாங்கள் சம்பளம் போடணும். நீங்கள் என்னடானா அந்த தென்னந்தோப்புக்கே நீங்கள் தான் ஓனர் மாதிரி வரீங்க, தேங்காய் எடுத்துகிட்டு போகிறீங்க, ஆனால் பாக்கி தர மாட்டேங்கிறீங்க. இது கொஞ்சம் கூட நல்லா இல்லைனே. பெரிய மனுஷனுக்கு இது கொஞ்சம் கூட நல்லா இல்லை.
என்னங்களே பொம்பளை பிள்ளைய பேச விட்டுட்டு நிக்கிறீங்க, வெக்கமா இல்ல?
அவ எங்க வீட்டு மகாலட்சுமியில, அவ பேருக்கு ஏத்த மாதிரி மகாலட்சுமி. எங்க வீட்டு வரவு செலவு பாக்குறவ அவ தான். நாங்க எல்லா பணத்தையும் அவகிட்ட தான் கொடுப்போம். பிறகு பண விஷயத்துல அவ கேட்காம வேற யார் கேட்பா?
ஏய் இன்பா, அவங்கிட்ட என்னத்த பேசிட்டு இருக்க? இதோ பாரு, பணத்தை கொடுத்துட்டு உன் லாரி எடுத்துட்டு போ, இல்லைன்னா லாரி அனுப்ப மாட்டேன். ம் சரிங்களே, உங்ககிட்ட எல்லாம் பேசி பிரயோஜனம் இல்லை. என் ஆளுங்களை கூட்டிட்டு வந்துட்டு வேற பேசிக்கிறேன் உங்களை. இல்ல எங்க காசு தானே கேட்கிறோம், இனிமே இவங்கிட்ட 5 லட்ச ரூபா கடன் கேட்கிற மாதிரி இல்ல பேசிட்டு இருக்கியா?
அண்ணே, இது சரிப்பட்டு வராது. இவனை சத்யா கிட்ட சொன்னாதான் சரியா இருக்கும். அவன் உள்ள கூட்டு போய் முட்டிக்கு முட்டி தட்டினா வேற காசை தானா வந்து கொடுத்துட்டு போவியான்.
ஓஹோ, தம்பி போலீஸ்காரங்கிற மெதப்புல திரியிறீங்களோ? உன் தம்பி போலீஸ்காரனா வேணா இருக்கலாம், நான் யாருன்னு உங்களுக்கு காட்டுறேன்ல. உன் தம்பிக்கே தண்ணி காட்டுவேன். என் லாரியை எப்படி எடுத்துட்டு போகணும்னு எனக்கு தெரியும். உங்ககிட்ட நின்று பேசி பிரயோஜனம் இல்லை. நான் செயல்ல இறங்குறேன்ல, நான் யாருன்னு காட்டிட்டு பிறகு என் லாரி எடுத்துட்டு போறேன்.
என்ன மாமா இப்படி பேசிட்டு போறாங்க?
நான் தான் சொன்னேன்ல அவன் பெரிய ரவுடின்னு.
நீ ஒன்றும் கவலைப்படாத மகா, இவனை சத்தியகிட்ட சொன்னாதான் சரி வரும்.
ஆமாம் மாமா, இவனெல்லாம் சும்மா விடக்கூடாது. சத்யா மாமா கிட்ட சொல்லிருங்க, வேற அவங்க பார்த்துக்கோங்க.
ம். ச்சே, நான் எது மேலெல்லாம் ஆசை வைக்கிறேனோ கண்டிப்பா அது எனக்கு கிடைக்கவே கிடைக்காது. அதுக்கு தான் இத்தனை நாளா யாரு மேலேயும் ஆசைப்படாம லவ் பண்ணாம இருந்தேன். ஆனா நான் எப்படி ஜனனியை லவ் பண்ணேன்னு எனக்கே தெரியல. கல்யாணம்னு அவங்க அத்தை சொல்றாங்க. சரி, அவ எங்க இருந்தாலும் நல்லா இருக்கட்டும். அர்ஜுன் சொன்ன மாதிரி நம்மளோட வேலைக்கு கல்யாணம்லாம் செட் ஆகாது. அர்ஜுன் வேலையை விட்டுட்டு வந்த மாதிரி நம்மளால நம்ம வேலையை விட முடியாது. நம்ம இப்பதான் ஆர்மியில சேர்ந்திருக்கோம். ஸோ நமக்கும் கல்யாணத்துக்கும் செட் ஆகாது. காதல சொல்லி கல்யாணம் பண்ணாதான் அது உண்மையான காதலா என்ன? லவ் பண்ணவங்கள மனசார நினைச்சுக்கிட்டே இருந்தா கூட அதுவும் காதல் தான். அவங்களோட நல்லதுக்காக நம்ம விலகி இருக்கிறதும் காதல் தான். இப்போதைக்கு ஜனனியோட வாழ்க்கை தான் எனக்கு ரொம்ப முக்கியம். எப்படியும் ஜனனிக்கும் அஜய் தான் ரொம்ப பிடிக்கும்னு எனக்கு தோணுது. நல்ல வேளை நம்ம மனசுல உள்ளதை ஜனனி கிட்ட சொல்லவே இல்லை. இப்படியே இருந்துடலாம். நம்மளோட காதலை நமக்குள்ளேயே வச்சுக்கிட்டு யார்கிட்டயும் சொல்லாம இப்படி இருந்துடலாம். அதான் எல்லாருக்கும் நல்லது. ட்ரெயினுக்கு வேற டைம் ஆகுது. இவன் என்ன பண்ணிட்டு இருக்கான்? டே பாஸ், ஏ பாஸ்கரா, சீக்கிரமா வா, ட்ரெயினுக்கு டைம் ஆகுது. டேய் வரேன்டா. என்னடா ஏன் இப்படி கத்திட்டு இருக்க? கத்தாம என்ன பண்ணுவாங்க? ட்ரெயினுக்கு டைம் ஆகுது. சரி வா போலாம். ஆனா ஒண்ணு மட்டும்டா, லவ் பண்றவங்க கூட மட்டும் ஃப்ரெண்ட்ஷிப் வச்சுக்கவே கூடாது. நீங்க இருக்கணும்னா இருக்கணும், போகணும்னா போயிடணும். நம்ம வேலையிலலாம் லீவ் கிடைக்கிறதே பெருசு. இன்னும் இருக்கிற 2 நாள் நல்லா ஊர் சுத்தி பார்த்துட்டு போலான்னு பார்த்தா காலில் வெண்ணி தண்ணி ஊத்துன மாதிரி வாடா வாடான்னு கூப்பிட்டுட்டு இருக்க. சரிப்பா, நீ இங்கே இரு, நான் போறேன். சரி மச்சான், கோவப்படாத. பேக்லாம் எடுத்து வச்சிட்டியா? அப்பவே எடுத்து வச்சாச்சுடா. ம்.
ஜான்.
டேய் மச்சான், ஜனனி வந்திருக்கான்னு நினைக்கிறேன். அது எனக்கும் தெரியுது. வாங்க ஜனனி.
ம். ஊருக்கு கிளம்பிட்டீங்களா?
ஆ ஆமா ஜனனி, எங்க பாஸ் ஃபோன் பண்ணி கூப்பிட்டாரு, அதான் கிளம்பிட்டோம்.
ஓ ஜான்.
ம் சொல்லுங்க.
ஜான் ஒரு நிமிஷம். எங்கள் அத்தை அப்படி பேசினதை தப்பாக எடுத்துக்காதீங்க ஜான்.
நான் ஒன்றும் தப்பா எடுத்துக்கல. அவங்க சொன்னது கரெக்டு தான். கல்யாணம் ஆக போகிற பொண்ணு இன்னொரு பையன் கூட பேசுறது ரொம்ப ரொம்ப தப்பு. அதை தான் அவங்க சொன்னாங்க. இதில் எந்த தப்பும் கிடையாது. நீங்கள் என்கிட்ட பேசுறத கொஞ்சம் தவிர்த்துக்கலாம்.
அதான் உங்களுக்கும் நல்லது, எனக்கும் நல்லது.
ஓ ம் சரி. அதான் ஊருக்கு கிளம்பிட்டீங்களே, இனி நான் எங்கே உங்ககிட்ட பேச முடியும்? லாஸ்ட்டாக ஒன்றே ஒன்று சொல்லலாமா?
வேணாம் ஜனனி, நீங்கள் இப்போ என்கிட்ட பேசிட்டு இருக்கிறத பார்த்தா கண்டிப்பாக உங்கள் அத்தை கோவப்படுவாங்க. அது உங்கள் ஃப்யூச்சருக்கு நல்லது கிடையாது. சரி, நான் கிளம்புறேன். பாய். ஏ மச்சான் வா. இல்லடா ஜனனி என்னமோ சொல்ல வராங்க, என்னன்னு கேளு. அதெல்லாம் வேணாம், ட்ரெயினுக்கு டைம் ஆச்சு, வா.
பரவாயில்ல விடுங்க பாஸ்கரன். ஜான்.
என்ன ஜனனி உங்களுக்கு வேணும்? ஒரு தடவை சொன்னா உங்களுக்கு புரியாதா? சும்மா சும்மா ஏன் என்னை கூப்பிட்டுட்டே இருக்கீங்க? நீங்க என்கிட்ட பேசுறது உங்க ஃபியூச்சருக்கு நல்லது கிடையாது. புரியுதா உங்களுக்கு?
ம் நல்லாவே புரியுது. நீங்கள் இந்த நாவல் புக் கேட்டீங்கல்ல, அதான் எடுத்துகிட்டு வந்தேன். என்கிட்ட நீங்கள் பேச வேண்டாம், அட்லீஸ்ட் இந்த புக்கையாவது படிங்க. Miss you John. Bye.
I miss you too Janani, I miss you too.
பூவின் முகவரி காற்று அறியுமே, என்னை உன் மனம் அறியாதா? பூட்டி வைத்த என் ஆசை மேகங்கள் உன்னை பார்த்ததும் பொழியாதா? பல கோடி ஆண்கள் தான் பூமியிலே வாழலாம், ஒரு பார்வையால் மனதை பறித்து சென்றவன் நீயடா.
வா மச்சான் போலாம்.
ஜான், என்னை தனியாக விட்டுட்டு போறல. இத்தனை நாள் என் கூட இருந்தும் என் மனசு உனக்கு புரியலல. நான் உன் பின்னாடியே சுத்தி சுத்தி வந்தேனே, அது எதுக்கு கூட உனக்கு தோணலல? என் காதல் உன்னைய எந்த டிஸ்டர்பும் பண்ணலையா? ஒரு நிமிஷம் கூட என் நினைப்பு உனக்கு வரலையா? அப்ப தப்பு உன்னோடது இல்ல, என்னோடதுதான். நான் தான் உன்னைய சரியா லவ் பண்ணல போல. நான் உன்னை சரியா லவ் பண்ணியிருந்தா என் காதல் உனக்கு புரிஞ்சிருக்கும்ல. சரி பரவாயில்ல, போ. அட்லீஸ்ட் என் டைரியை படிச்சாவது என் மனசை புரிஞ்சுக்கோ. ஒருத்தி உன்னைய பைத்தியக்காரத்தனமா லவ் பண்ணான்னு தெரிஞ்சா போதும். I love you, I love you John, and I miss you so much. John இன்னும் போயிருக்க மாட்டாரு. லாஸ்ட்டாக ஒரு வாட்டி அவரை பார்த்துக்கலாம். ஜான், அதுக்குள்ள கிளம்பிட்டீங்க? இன்னும் 2 நாள் லீவ் இருக்குன்னு அர்ஜுன் சொன்னானே.
டேய் ஆமாடா, இன்னும் 2 நாள் இருக்குல்ல, அதுக்குள்ளே எதுக்கு போறேன் போறேன்னு சொல்லிட்டு இருக்கீங்க ரெண்டு பேரும்? இருந்தது இருந்துட்டீங்க, இன்னும் 2 நாள் தானே, நல்லா என்ஜாய் பண்ணிட்டு போக வேண்டியதானடா. டேய் மச்சான், உனக்கே தெரியும் அங்க ஆட்களும் கம்மியா இருக்காங்க, நீயும் இல்லை இப்போ. நம்மள மாதிரி அங்க இன்னும் நிறைய பேர் லீவுக்கு வீட்டுக்கு போகணும்னு வெயிட் பண்ணிட்டு இருக்காங்கடா. நம்ம சீக்கிரமா போனாதான் அவங்க அவங்க வீட்டுக்கு போக முடியும். அது மட்டும் இல்ல, நேத்து பாஸ் ஃபோன் பண்ணி ஆட்கள் கம்மியா இருக்காங்க சீக்கிரமா வாங்கன்னு சொன்னாங்க. நிஜமாவா? நான் பாஸ்க்கு ஃபோன் பண்ணி கேட்கட்டுமா?
டே பாஸ்கரா, நீயாச்சும் சொல்லு, பாஸ் உங்களை ஃபோன் பண்ணி கூப்பிட்டாரா? அது டேய், அவன் என்னத்த கேட்குற? நான் தான் சொல்லிட்டேன்ல. சரி தள்ளு, எனக்கு ட்ரெயினுக்கு டைம் ஆச்சு. சரிம்மா, அடுத்த லீவ் கிடைச்சா கண்டிப்பா நம்ம ஊருக்கு வரேன்.
ம் சரி தம்பி.
சரி வரேன் மச்சான், கௌரியை பார்த்துக்கோ. அதெல்லாம் எங்களுக்கு தெரியும், நீ கிளம்பு. பெரிய இவனாட்டம் போறேன் போறேன்னு சொல்லிட்டு இருக்கான். கோச்சுக்காத மச்சான், அடுத்த வாட்டி லீவுக்கு கண்டிப்பா நம்ம ஊருக்கு தான் வருவேன். சரியா? ம் போ. சரி வா.
உனக்கெனவே காத்திருந்தாலே காலடியில் வேர்களும் முளைக்கும், காதலில் வலியும் இன்பம் தானே தானே.
வரேன் ஜனனி.
ம்.
லூசு பையன், இன்னும் 2 நாள் லீவ் இருக்கு, அதுக்குள்ள ஓடுறான். ஜனனி, ஏய் ஜனனி.
ஆ என்ன அர்ஜுன்?
என்ன எதையோ பறி கொடுத்த மாதிரி நிக்கிற?
ஆ அதெல்லாம் ஒன்றும் இல்லை. சரி, எனக்கு தலை வலிக்கிற மாதிரி இருக்கு, நான் உள்ளே போகிறேன்.
ஏய், என்ன ஹாஸ்பிட்டல் போகணுமா? ரொம்ப சிவியரா வலிக்குதா?
இல்லைடா, பெயின் கில்லர் போட்டிருக்கேன், ரெஸ்ட் எடுத்தால் சரியாயிரும்.
அவ போய் ரெஸ்ட் எடு, ஏன் நின்னுட்டு இருக்க?
ம்.
இல்ல இல்லை சின்ன, பரீட்சைக்கு தேவையானதெல்லாம் எடுத்து வச்சுக்கிட்டியா? வேறு பள்ளிக்கூடத்துக்கு போயிட்டு அதை விட்டுட்டு வந்துட்டேன் இதை விட்டுட்டு வந்துட்டேன்னு சொன்னேன்னா ஆமாம் பார்த்துக்கோ. என்னல என்ன முறைக்கவன்?
இல்ல, நான் பரீட்சைக்கு போறேன். மேடம் எங்க போறீங்கன்னு தெரிஞ்சுக்கலாமா?
என்னல பக்கி, நானும் தான் பரீட்சைக்கு வரேன்.
பார்த்தா அப்படி தெரியலையே. என்னை பார்த்தா தான் பரீட்சைக்கு போற மாதிரி தெரியுது. உன்னை பார்த்தா ஏதோ ஷாப்பிங்க்கு கிளம்புன மாதிரி இருக்கு.
நான் ரொம்ப நாள் கழித்து நம்ம பள்ளிக்கூடத்துக்கு வரேன். அதான் கொஞ்சம் பார்க்க நீட்டாக அழகாக இருக்கட்டுமேனு அழகாக ட்ரெஸ் பண்ணியிருக்கேன். அது பொறுக்கலையா உனக்கு? ஏண்டா நீ மட்டும் உன் தலைக்கு கலர் கலராக கலர் அடிக்கலாம், நான் ஒரு நல்ல சேலை கட்டிட்டு வரக்கூடாதா?
ம்.
அது கூட உனக்கு பொறுக்கல என்னடா?
சரி சரி
சரி சின்னு.
என்ன இம்புட் நேரமா ஆக்ரோஷமா பேசினவ இப்ப என்ன பவ்யமா பேசுற? என்ன காரியம் ஆகணும் உனக்கு?
<laughs> அது வேற ஒன்றும் இல்லைல்ல.
ஆ.
இல்லை, நீ பரீட்சை எழுதும் போது என் பக்கத்துல இருந்து உட்காந்துக்கிறியா?
எதுக்கு?
பரீட்சையில் எனக்கு கொஸ்டின் மறந்துச்சுன்னா நீ எனக்கு சொல்லிக் கொடுப்பல, அதான்ல. அங்கே நீ என் தம்பின்னு சொல்லாத, சரியா? சொல்லாமல் என் பக்கத்தில் வந்து உட்காந்துக்கோ.
அது சரி, உனக்கு கொஞ்சமாச்சும் கூறு இருக்கால?
ஏன்ல என் கூருக்கு என்ன?
நம்ம எழுத போறது 10ஆம் கிளாஸ் பொது தேர்வுல.
ஆமாம்.
அதுக்கு ஹால் டிக்கெட் கொடுத்துட்டாங்கல்ல, அந்த நம்பர் படி தான் எல்லாரையும் உட்கார வைப்பாங்க. உன் இஷ்டத்துக்கு என் இஷ்டத்துக்குலாம் உட்கார விட மாட்டாங்க. ஆளு மூஞ்சியும் பாரு, பக்கத்துல இருந்து உட்காரணுமா.
<laughs> சாரி தம்பி.
சாரி பூரின்ட்டு. மாமா படிக்க சொல்லும் போதெல்லாம் படிக்காம கதை புக்கு படிச்சுக்கிட்டு இப்போ வந்து என்கிட்ட கெஞ்சிக்கிட்டு கிடக்கா. மாவளி, இந்த வாட்டி நீ ஃபெயில் ஆனேனா மாமா கண்டிப்பா உன்னை பனிஷ் பண்ணுவாங்க. அதனால எல்லா கொஸ்டினையும் ஞாபகம் பண்ணி கரெக்டா எழுதிரு. எல்லா கணக்கையும் போட்டு வந்துரு, சரியா?
எல்லா கணக்குக்கும் விட தெரிஞ்சா நான் ஏன்டா உன்னை கேட்க போகிறேன்?
ம், என்னல?
சரியில்லைன்னு சொன்னேன்.
ம், ரிசல்ட் வந்தா தானே தெரியும்.
<laughs> அதை அப்போ பார்த்துக்கலாம்.
என்னங்கடா மக்கா, பரீட்சைக்கு கிளம்பிட்டீங்களா?
ம், கிளம்பிட்டோமா. மாமா வந்து கூட்டு போகிறேன்னு சொல்லியிருக்காங்க, அதான் வெயிட் பண்ணிகிட்ருக்கோம்.
ம். எல்லா கௌரி, கணக்கெல்லாம் நல்லா போட்டு பார்த்தியா?
அதெல்லாம் நல்லா போட்டு பார்த்தேம்மா. உங்கள் மாப்பிள்ளை நல்லா சொல்லி கொடுத்தாங்க.
மோ, மாமா நல்லா தான் சொல்லி கொடுத்தாங்க. உன் பொண்ணுவே நல்லா படிக்கல. நல்லா கணக்கு புக்குக்குள்ள கதை புக்கு வச்சுக்கிட்டு படிச்சுக்கிட்டு கிடந்தா. என்னலா கௌரி, சின்ன சொல்றது உண்மையா?
அதெல்லாம் இல்லைம்மா, அப்பப்போ போர் அடிக்கும் போது பார்த்தேன், அம்பிட்டுதேன். அவன் கிடைக்கான். நீங்கள் வேணால் பாருங்கள், இந்த வாட்டி கணக்கு எக்ஸாமில் நான் நல்ல மார்க் வாங்கி காட்டுறேன். நான் உங்கள் மகன் சின்னோட ஒரு மார்க் அதிகமாக எடுத்து காட்டுறேன், பார்க்குறீங்களா?
யாரு நீ?
ஆமால, பெட்டா?
ம், பாத்ரூம்.
<laughs> மாமா வந்துட்டாங்க.
என்னங்கடா, எல்லாத்தையும் ரெடியாக எடுத்து வச்சுக்கிட்டீங்களா? பரீட்சைக்கு தேவையானதை எல்லாத்தையும் எடுத்து வச்சுக்கிட்டீங்களா? முக்கியமாக ஹால் டிக்கெட் எடுத்து வச்சுக்கிட்டீங்களா?
ம், எடுத்து வச்சுட்டேன் மாமா.
நீ என்ன மாப்பிள்ள பேந்த பேந்த முழிக்கிறவன், நீ எடுத்து வச்சுக்கிட்டியா?
மாமோ, உங்க பொண்டாட்டிக்கும் சேர்த்து ஆள் டிக்கெட்டு நானே எடுத்து வச்சிருக்கேன். நான் தான் என்னமோ பரீட்சை எழுத போற மாதிரி தெரியுது. உங்க பொண்டாட்டிய பாருங்க, ஏதோ ஷாப்பிங் போற மாதிரி ஒரு ஹேண்ட்பேக்கை மாட்டிக்கிட்டு வரா. அவளுக்கு தேவையான திங்ஸே நான் தான் எடுத்து வச்சிருக்கேன்.
<laughs> சரிடு, நீ பொறுப்பான பையன், பத்திரமா வச்சிருப்பேன்னு கொடுத்துருப்பா.
சரியா சொன்னீங்க மாமா.
நல்ல புருஷன், நல்ல பொண்டாட்டி.
சரி கௌரி, எல்லா கொஸ்டினுக்கும் ஆன்சர் பண்ணிடு, சரியா? தெரியாதுன்னு ஒன்று கூட விட்டுட்டு வரக்கூடாது.
சரி மாமா, நீங்கள் சொல்லி கொடுத்துருக்கீங்கள, நான் அப்படியே செய்கிறேன்.
மாப்பிள்ள கவலைப்படாதீங்க, அவ சின்னோட ஒரு மார்க் அதிகமாக எடுத்து காட்டுறேன்னு சொல்லியிருக்கா. ஏன் மாமா, இது நம்புற மாதிரியா இருக்கு?
ஏன்ல, என் பொண்டாட்டி எடுப்பா.
ம், அப்படி சொல்லுங்க மாமா.
வேணாம் மாமா, அவளை ஓவரா நம்பாதீங்க.
அவன் கிடைக்கா மாமா. பரீட்சைக்கு நேரமாகுது, போவோமா?
வா கௌரி, போகலாம்.
ம், நீங்கள் முன்னாடி போங்க, நான் வரேன்.
ஆ சரி.
ஏலா சின்னு.
என்னல?
இம்புட்டு நேரம் பேசினது எதுவும் மனசில் வச்சுக்காதல. எப்படின்னா டீச்சர் கிட்ட சொல்லி அக்கா பக்கத்தில் உட்காந்து கணக்கு சொல்லி கொடுல. சரியா? வா போகலாம்.
இதுக்கு இம்புட்டு வாயாக்கும்.